இப்போ வந்து கல்விக்கான டைம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? எல்லாரும் வந்து படிச்சுட்டு மேல் படிப்பு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கல்விக்கான டைம் நடந்துட்டு இருக்கு. அதுலேயும் நிறைய பேருக்கு டாக்டர் ஆகணும், மருத்துவ படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைகள் நிறையா இருக்கு. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல டாக்டருக்கு படிக்கிறதுக்கு, மருத்துவ படிப்புகள் அது சம்பந்தமா சேர்றதுக்கு எந்த விதமான கிரக அமைப்புகள் இருக்கும், அவங்களுக்கு வந்து எந்த பாவங்கள் நல்லா இருக்கணும், எந்த கிரகங்கள் நல்லா இருக்கணும், எந்த கிரகங்கள் ரெண்டும் சேர்ந்திருந்தா மருத்துவ படிப்பு கிடைக்கும், இல்லை இப்ப தசாபுத்திகளை சரியில்லாட்டினா எந்த மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னு அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால பொதுவாக அந்த பதிவை வந்து முழுமையாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கறது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்களை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது மாதிரி ஒவ்வொரு படிப்புக்கும் எந்த விதமான கிரக அமைப்புகள் இருக்கணும் அப்படின்றத முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால வந்து இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். முதல்ல வந்து எந்தெந்த பாவங்கள்லாம் மருத்துவ படிப்புக்கு உதவி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல லக்னம். ஒருத்தருடைய லக்னம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த லக்னத்துல சுபகிரகங்கள் இருக்கணும். லக்னாதிபதி மறையாம இருக்கணும். லக்னாதிபதி லக்னாதிபதிக்கு நல்ல கிரகங்களுடைய பார்வைகள் இருக்கணும். ஸோ இது மாதிரி வந்து லக்னம் ஒருத்தருக்கு சரியா இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம்ன்றது மேல் படிப்பை பத்தி சொல்லும், புத்திசாலித்தனத்தை பத்தி சொல்லும், கல்வியை பத்தி சொல்லும். ஸோ ஐந்தாம் பாவமும் ஒருத்தருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் உழைப்பை குறிக்கும். ஒருத்தருக்கு வந்து உள்ள ஒரு ஒரு திறமை, அடிப்படை திறமைகள் இருக்கும். ஹிடன் டேலண்ட் சொல்றோம் இல்லையா, அடிப்படை திறமைகள் வந்து அவங்கள்ட்ட இருக்கும், மறைமுகமா இருக்கும். அதை குறிக்கிறதும் வந்து ஆறாம் பாவம். அதே மாதிரி எட்டாம் பாவம். எட்டாம் பாவம்ன்றது ஆய்வு செய்யக்கூடிய நிலைமைகளை காமிக்கிறது. ஸோ எட்டாம் பாவம் எப்படி இருக்கு அப்படின்ற அதையும் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா மட்டும் போறாது, பத்தாம் பாவம் பாவம் வந்து தொழிலை பத்தி குறிக்கிறது. ஸோ பத்தாம் பாவம் எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும். தொழில் மட்டும் இல்லை, புகழையும் வந்து தரக்கூடியது பத்தாம் பாவம். இது எல்லாத்தையும் பார்த்தாலும் பார்த்தா பன்னிரெண்டாம் பாவம் மருத்துவமனைகளை குறிக்கும். அதனால பன்னிரெண்டாம் பாவமும் எப்படி இருக்கு, மருத்துவ ப மருத்துவ படிப்பு, அது மேல் படிப்பு, மருத்துவ படிப்பு, அது சம்பந்தமான ஆராய்ச்சிகளை வந்து குறிக்க குறிக்கக்கூடியது பன்னிரெண்டாம் பாவம்.
ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து மருத்துவ படிப்பு மட்டும் ப்ரொஃபஷன் சொல்லுவாங்க. அவங்க வந்து இண்டிவிஜுவலாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை தரக்கூடியது. கடைசி வரைக்கும் அவங்க மருத்துவர் தான். மற்ற உயிர்களை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையை தரக்கூடியது. இது மாதிரி பல விஷயங்கள் அது சேவை மனப்பான்மையோட உள்ளக்கூடியது. மக்களுக்கு வந்து சேவை பண்றது, மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்றது, அவங்க சேவைகள் மூலமா அவங்களுடைய உடல்நிலைகளை வந்து குணப்படுத்துறது. இது வந்து ஒரு பியூரா அந்த சேவைகளை குறிக்கிறதுனால பன்னிரெண்டாம் பாவத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுக்குண்டான கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல சூரியன். சூரியன் வந்து ப்ரொஃபஷன் இல்லையா, இது ப்ரொஃபஷன்றதுனால சூரியன் ஒருத்தருக்கு நல்லா இருக்கணும். சூரியன் நல்லா இருந்தால் தான் அவங்க வந்து மருத்துவ படிப்புக்கு கரெக்டாக படிக்க முடியும். அது மாதிரி குரு பகவான், குரு பகவான் அப்படின்றவர் வந்து கல்வி, புத்திசாலித்தனம், அறி அறிவாளின்னு சொல்றோம் இல்லையா, அது அவங்களுக்குள்ள ஹிடன் டேலண்ட் எல்லாம் குறிக்கிறது வந்து குரு. அதுக்கடுத்து செவ்வாய். செவ்வாய் தான் வந்து அறுவை சிகிச்சை நிபுணர் ஆவாங்க. அவங்க வந்து ஆப்ரேஷன் என்ற ரத்தத்தை குறிக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னால ஒரு பேஷண்ட் அட்டன் பண்ணி ஆப்ரேட் பண்ண தைரியம் வேணும். என்னால் வந்து ஒரு ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன்ல வரும்போது கவலைப்படாதீங்க, காப்பாத்திடலான்ற அந்த தைரியத்தோட அந்த முயற்சி எடுக்கணும் இல்லையா. அப்ப தைரியத்துக்கும் செவ்வாய் காரணமாகிறார். அதே மாதிரி சனி பகவான். சனி பகவான் வந்து ஆராய்ச்சி மனப்பான்மையை கொடுக்கக்கூடியவர். ஒருத்தர் வந்து சொல்றாரு எனக்கு இந்த மாதிரி உடம்பு முடியல அப்படின்னு சொல்லும் போது அதை வச்சு அதை அவருக்கு வந்து இந்த மாதிரி நோய் தான் டயக்னோஸ் பண்ணணும்ல, ஐடென்டிஃபை பண்ணணும்ல, டயக்னோஸ் பண்ணி நோயை ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கு ஆராய்ச்சி மனப்பக்குவம் தேவை. அதனால சனி பகவானும் காரணமா இருக்கார். அது மட்டும் இல்லாம ராகு கேது. ராகு கேதுன்றது வந்து மெடிசின்ஸ் குறிக்கும். மெடிசின்ஸ்னா அலோபதிக், ஆயுர்வேதிக், சித்தா, இது ரெண்டையுமே இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ராகுவும் கேதுவும். ஸோ ராகு கேது ஒருத்தருக்கு எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் மட்டும் பார்க்கறல. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா முதல்ல எந்தெந்த பாவங்கள் எந்தெந்த வீடுகள்ல நம்ம மருத்துவ படிப்புக்கு உதவுறதுன்னு பார்த்தோம், எந்தெந்த கிரகங்கள் உதவுறதுன்னு பார்ப்போம். இந்த கிரகங்கள் மட்டும் இந்த கிரகங்களுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இப்போ வந்து சனி பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, சனி பகவான் செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, இல்ல செவ்வாய் சனி பகவானோட நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, சூரியன் நட்சத்திரம், இது மாதிரி மற்ற கிரகங்கள் ஏதான ஒரு வகையில சம்பந்தப்படணும். அதைத்தான் நம்ம வந்து இது மாதிரி சொல்லியிருக்கோம். சரி, இதுக்கு அடுத்து வந்து கிரகங்களோட இணைவு, எந்தெந்த கிரகங்களோட சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா முதல்ல செவ்வாயும் சனியும் சேர்ந்தா நிச்சயமா அவர் வந்து அறுவை சிகிச்சை நிபுணர் ஆவாங்க. செவ்வாயும் சனியும் சேரும்போது அவங்களுக்கு அறுவை சிகிச்சை நிபுணராகிறதுக்கு உண்டான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை தருது. அதே மாதிரி வந்து ஆஹ் அவங்களுக்கு வந்து ஆஹ் சனியும் குருவும் சனியும் குருவும் சேர்ந்தா நீண்ட கால ஆய்வுகள் இருக்கு இல்லையா. ஒருத்தருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நீண்ட கால ஆய்வுகள் மூலமா தான் நமக்கு கொரோனாவுக்கெல்லாம் வந்து மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்காத விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி நீண்ட கால ஆய்வு செய்யறதுக்கு சனி பகவானும் குரு பகவானும் சே சேர்ந்திருக்கணும். அந்த மாதிரியான ஒரு இணைவு. சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தா பிரபல மருத்துவர் ஆவாங்க, பிரபலம் ஆவாங்க. ஒருத்தர் பெரிய ஆய்வு இருக்காது, ஆனா அந்த ஊர்ல வந்து அந்த டாக்டர் பேர் சொன்னா தெரியாதவங்களே இருக்காது. ஆனா ஆய்வு பண்றவங்க டாக்டர்கள் அந்த வட்டாரத்துல அவர் ஃபேமஸா இருப்பார். ஆனா பொது மக்கள்கிட்ட எல்லார்ட்டும் ஃபேமஸா இருக்கிறவர் இருக்கார்ல, அவர் தான் பிரபலம் அப்படிங்கிறோம். பிரபலமா புகழ்பெற்ற மருத்துவர் ஆவாங்க. அப்புறம் ராகு வந்து ஆறு பன்னெண்டுல இருந்தா பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்கு மருந்து பரிந்துரை பண்றாங்கல்ல, அதுக்கெல்லாம் ராகு வந்து ஆறு பன்னெண்டுல இருந்தா அது வந்து பிரிஸ்கிரிப்ஷன் பிரிஸ்கிரைப் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை தருது. கேது வந்து எட்டாம் பாவத்துல இருக்கிறது, அவங்க வந்து பரம்பரை டாக்டரா இருப்பாங்க. அவங்க அப்பா டாக்டர், டாக்டர், தாத்தா டாக்டர், பரம்பரை வைத்தியம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க பரம்பரையா டாக்டரா படிக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து எட்டாம் பாவத்துல கேது இருந்து அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து கேது எட்டாம் பாவத்துல இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கிரகங்கள் அமைப்பு. அது மட்டும் இல்லை, ஒருத்தருடைய ஜாதகத்துல சரஸ்வதி யோகம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து புத்திசாலித்தனம், கல்வி இதெல்லாம் கிடைக்கும். புதனோட சேர்ந்தா கிடைக்கிறது சரஸ்வதி யோகம். அதுக்கடுத்து வசி யோகம். வசி யோகம் இருந்தா தொழில் வளர்ச்சி, அவங்க என்ன பண்ணாலும் அதுல வந்து வளர்ச்சி கிடைக்கும். அவங்க தொழில வந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா ஒரு டாக்டரா இருக்காங்க, அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர், டீன் இந்த மாதிரிலாம் வரணும் இல்லையா, அப்போ வந்து அவங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வசு வசியோகம் முக்கியம். அதுக்கு அடுத்து வந்து பெரிய லெவல்ல உச்சத்திற்கு செல்லக்கூடிய ஒருத்தர், ஒரு சில பேர் வந்து ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், அது மாதிரி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆகி பெரிய லெவல்ல உச்சத்துக்கு போறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து புத்தி கர்மாதிபதி யோகம் அப்படின்னு இருக்கு. அந்த யோகம் அவங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா அவங்க அந்த மாதிரி எல்லாம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது மாதிரி ராஜயோகம் இருக்கு, நீசபங்க ராஜயோகம், ஆஹ் கெட்டவன் கெட்டில் கெட்டிலும் ராஜயோகம், இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ராஜயோகங்கள்லாம் எந்த ராஜயோகம் இருந்தாலும் அதுவும் வந்து இவங்களுக்கு பேர் வாங்குறதுக்கு, புகழ் அடையிறதுக்கு, இது எல்லாத்துக்கும் உதவி பண்றது. ஸோ இப்போ வந்து இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான அமைப்பு இருந்தா பண்ணலாம்னு சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு ஆன தசாபுத்திகள் இல்லை, இல்லை ஒரு சில பேருக்கு இந்த ஒரு சில அமைப்பு இருக்கு, ஒரு சில அமைப்பு இல்லை, ஆனாலும் டாக்டர் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து எந்த மாதிரியான பரிகாரங்கள், எந்த சுவாமியை வணங்கினா அவங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான தடைகள் நீங்கி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற அந்த மாதிரியான அமைப்பை பார்க்கும் பொழுது அவங்க வந்து எப்பவுமே தன்வந்திரி, தன்வந்திரின்றது அவர் வந்து நம்ம இந்து மதத்துல வைத்தியத்துக்கு உண்டான ஒரு கடவுளா சொல்றோம். தன்வந்திரி கையில வந்து ஔஷதம் வச்சு, ஔஷதம்னு மருந்து, மருந்து கையில வச்சிருக்காரு. அதனால வந்து அந்த மருந்து அவர் கொடுக்குறாருன்ற மாதிரி. அது மாதிரி டாக்டர்களுக்கெல்லாம் அந்த ஔஷதம் வச்சிருக்கக்கூடிய தன்வந்திரி தான் முக்கியமான ஒரு கடவுளா வணங்குனாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஹாஸ்பிட்டல்லாம் தன்வந்திரி வச்சு வழிபட்டாங்கனாலே ரொம்ப நல்லது.
அதே மாதிரி வந்து தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்தி சிவன் கோயில்ல நம்ம சுத்தி வந்தோம்னா தென்முக கடவுள்னு சொல்லுவாங்க, குரு தட்சிணாமூர்த்தி. அவரை வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வணங்குறது மிக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்ப நீங்க டாக்டரா இருக்கீங்க, மேல் படிப்பு படிக்கிறீங்க, டாக்டரா நிறைய தடை இருக்கு, முன்னேற்றத்துக்கு உண்டான விஷயங்கள் பண்ணணும், நீங்க பிரபலமாகணும், உங்களுக்கு வந்து ஒரு தனி உங்க கைக்கு ராசி கிடைக்கணும், உங்களுக்கு தனி ஒரு தன்மை உண்டாகணும்னா மகா மிருத்யுஞ்சய ஹோமம், மிருத்யுன்னா டெத்து, அதை ஜெயிக்கக்கூடியதுதான் மகா மிருத்யுஞ்சய ஹோமம். அதை அடிக்கடி அவங்க பண்ணிக்கிறது இவங்களுக்கு அந்த தன்மைகளை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ மகா மிருத்யுஞ்சய ஹோமம் வந்து பண்றது ஒரு டாக்டரா இருந்தா மகா மிருத்யுஞ்சய ஹோமம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு ஒரு தடவை அவங்க பண்ணி அவங்கள அது என்ஹான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு அந்த சக்தி இருந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வந்து அவங்க பண்ணிக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து ஆஹ் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் சொன்ன மாதிரி குரு பகவானை வணங்குறது, இல்ல சனி பகவானுக்கு செவ்வாய் கண பகவானுக்கு பிரீதி பண்ணிக்கிறது, இல்ல நவரத்ன கற்கள் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க ஜாதகத்தையும் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு மருத்துவ படிப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. பொதுவாக வந்து இந்த வீடியோ வந்து நீங்க லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்ன, இந்த படிச்சுட்டு உங்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லோரும் வந்து படிக்கிறவங்க எல்லாரும் சேவை மனப்பான்மையோட மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பு வந்து டாக்டர்கள் இருக்கு. ஒரு பெரிய ஒரு ஒரு கிரைசிஸ் அப்படின்னு வந்ததுன்னா உடனே அங்க டாக்டர் தேவைப்படுறாங்க. உலக ரீதியில ஒரு போர் வந்தா கூட அங்க டாக்டர் தான் தேவைப்படுறாங்க. ஒரு கொரோனா மாதிரியான ஒரு நோய் தொற்று வந்தாலும் டாக்டர் தேவைப்படுறாங்க. அதனால டாக்டர்ன்றது வந்து மனித சமுதாயத்துக்கு ஒரு முக்கியமான இன்றியமையாத ஒரு ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட சேவை செய்யக்கூடிய அந்த மருத்துவர்கள் வந்து அந்த மனப்பான்மையோட இருந்தீங்கன்னா நீங்க இந்த தொழில வெற்றி பெறுறது ரொம்ப ரொம்ப உறுதி. நிச்சயமா உங்களுக்கு அந்த மாதிரி அந்த மனப்பான்மையோட இந்த படிப்பையும் அணுகுனீங்கன்னா நிச்சயமா வந்து உங்களுக்கு அந்த படிப்பு கிடைக்கிறது மட்டும் இல்லை, பிற்காலத்துலயும் உங்க லைஃப் வந்து மிக மிக சிறப்பா இருக்கும். எல்லாரும் அது மாதிரி பண்ணி மக்கள் எல்லாருக்கும் நீங்க நல்லது பண்ணி எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்ட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.